அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெகுலர் நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல் வந்து வெறும் விவசாய ரீல்ஸு தான், விவசாய வீடியோ தான்ட்டு. அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் என்ன கேட்குறாங்கன்னா, நிறைய பேர் இல்லை, ஒரு 2-3 கமெண்டு வந்திருக்கு. என்ன கமெண்ட்னா, அக்கா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒரே சேலையிலே இருக்கீங்க, ஒரு 2-3 சேலை 3 சேலையை தவிர வேறு சேலையே கட்டுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம செய்கிறது என்ன, கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிறோம், நம்ம வந்து ஆஃபீஸ் வேலைக்கு போகிறோம் விதவிதமாக கட்டிட்டு போகிறதுக்கு. நம்ம செய்கிறது வேலை வந்து ஒலையிலையும் சேத்துலேயும் கொல்லையிலையும் களை வெட்டுற வேலை தான் செய்கிறோம். இதுக்கே நிறைய டைம் நான் களை வெட்டும் போதெல்லாம் ரொம்ப நேரம் குனிஞ்சிட்டே வெட்ட முடியாது, உக்காந்து வெட்டுவோம். ஒரு சில டைம் நான் நல்லா கீழே உக்காந்துட்டே வெட்டு, காலை நீட்டி போட்டு உக்காந்துட்டே போவோம் வெட்டிட்டு. முடியல அப்படின்னா இது எப்படி தான் வந்து வேலை செஞ்சாலுமே எப்படி பண்ணாலுமே எந்த 4 கொத்து கொத்து பில்லு உதறினவே கையெல்லாம் ஒலையாயிடுச்சு. அப்புறம் உடனே டக்குன்னு புடவையிலே எங்கேயோ தொடச்சிட்டு தான் மூஞ்சி துடைக்க வேண்டியதாக இருக்குது. டக்குன்னு ஒரு தலை அவுந்துட்டா கூட அள்ளி கொண்டை போட வேண்டியதாக இருக்குது. இதில் என்ன நம்ம பட்டு சேலையை கட்டிட்டு கொல்லைக்கு வேலை செய்ய வர முடியும். கொல்லைக்கு வேலைக்கு வரும்போது அதை ஒரு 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 2-3 சேலையை வச்சுக்கிட்டோம்னா வீட்டுக்கு யூஸுக்கு கட்டிக்கிறதுக்கு, கொல்லைக்கு வேலைக்கு வர்றதுக்கு கட்டிக்கிறதுக்கு, அதனால் அதையே நான் கட்டிக்கிறேன். அதுவும் இந்த இப்போ இந்த வீடியோலாம் எடுத்து போடுறதுனால, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுனால இன்னும் ஒரு 2-3 சேலை எக்ஸ்ட்ரா வச்சுட்டு தான், ஒரு 4-5 சேலை வச்சுட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கே ஒரு பிரதர் வந்து அப்படி கேட்குறாரு, நீங்கள் 3 சேலையை தர வேறு சேலையே கட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. நீங்களும் ஒரு விவசாயம் பண்ணவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், கொல்லைக்காட்டு வேலைக்கு விவசாய வேலைக்கு என்ன சேலை கட்டிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி கேட்குறாங்க. இந்த வந்து நம்ம விவசாயம், நம்ம வந்து ஆஃபீஸில் போய் உட்காந்து ஃபேன் காற்றுல உட்காந்து ஏசி ரூமில் உட்காந்து கையெழுத்து போடுற வேலைக்கு போனால் விதவிதமாக சேலை கட்டிட்டு போகலாம். இல்லை வெளி வேலைக்கு எதுக்கு போனாலும் விதவிதமாக கட்டிட்டு போகலாம். எந்த விசேஷத்துக்கு போனாலும் சரி, சாவுக்கே போனாலும் சரி, வெளியூரில் சாவு நடந்திருக்கு, ஒரு டெத்துக்கு போகணுன்னா கூட தலை சீவி சீவி சிங்காரிச்சிட்டு, ரொம்ப மேக்கப் பண்ணலனாலும் ஒரு தலை சீவிட்டு ஒரு புது புடவை கட்டிட்டு தான் போகிறோம். ஒரு பஸ்ஸில் போகணும் ஒரு டெத்துக்கு அப்படிங்கிறதுனால. இது எந்த இதுவும் பார்க்காம மூஞ்சி எப்படி இருக்குது, முவரை எப்படி இருக்குது, சீலை எப்படி இருக்குது, தலை எப்படி இருக்குது, எதையுமே பார்க்காத செய்கிற ஒரே வேலை விவசாய வேலை. காலைல எழுந்தோமா, நம்ம வீட்டு வேலையை செஞ்சோமா, விடிஞ்சேஞ்சா கொல்லையை வந்து எங்கள் தாத்தா சொல்லுவார், விடிஞ்சேஞ்சா கொல்லையை போய் பார்க்குறவன் தான் குடுத்தனம் பண்ணுறவன், நல்ல குடுத்தனம் பண்ணுறவன் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா திட்டுவார். ஏன்னா எங்கள் அப்பா எல்லோரும் காலைல எழுந்தா டீ கடைக்கு அங்கங்கன்னு போகிறாங்கல்ல, அதுக்குன்னு எங்கள் தாத்தா பேசுவார். எங்கள் தாத்தா தூங்கி எழுந்திரிச்சா போனால் அந்த கொல்லையை தான் போய் பார்ப்பார். இப்போ இல்லை, இறந்து போயிட்டார். இருந்தால் நான் வீடியோவிலே காட்டியிருப்பேன். தாத்தா வந்து 90 91 வயசில் தான் இறந்தார். அதுவும் நல்லா நடவோடைய நடந்து போய் ஆக்சிடென்ட் ஆகி தான் இறந்தார். தான் சாவு வந்து அதுவும் சாவலை.
அது மாதிரி நம்ம வந்து ஒரு விவசாய வேலை செய்கிறப்ப இதே நானாவது கொஞ்சம் வீடியோவுக்கு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டானது புடவை கட்டியிருக்கேன். இன்னும் அது கொல்லையில் இன்னும் கண்ணாமண்ணான்னு வேலை செய்கிறவங்கலாம் கண்ணாமண்ணான்னு அள்ளி சொருவிட்டு அப்படி இப்படியும் சுருங்கின சேலை கிழிஞ்ச சேலை இப்படி தான் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம செய்கிற வேலை அப்படி, நம்ம விவசாய வேலை. ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு மூஞ்சி துடைக்க முடியாது, ஆத்திர அவசரத்துக்கு மூஞ்சி கூட துடைக்க முடியாது. ஒரு ஒலையில ஈரத்துலலாம் புல்லு அரிக்கிறோம், களை வெட்டுறோம், டக்குன்னு ஒரு மூஞ்சி துடைக்க முடியாது. டக்குன்னு ஒரு டீ வடை சாப்பிடும்போது கூட கையெல்லாம் கழுவுனா லேட்டாகும். லேட்டாகுங்கிறத விட அது இன்னும் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவும் தண்ணி செலவாகும். கொல்லையில் உட்காந்துருக்கும் போது அதிகம் எல்லாருமே கொல்லை களை வெட்ட வரவங்களும் சரி நாங்களும் சரி எல்லாருமே இப்போ என்ன பண்ணுவோன்னா, அந்த பேப்பரோட வடை கொடுக்குறாங்களா அந்த பேப்பரோட வச்சு சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிக்கிறது. சாப்பிடும்போது ஒண்டிதான் கை கழுவுவோம். நம்ம பொழப்பு அப்படி சிரிப்பாக சிரிக்குது, நாறுது. விவசாயி பொழப்பு அப்படி நாறுது. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் கொல்லையிலே நாறிட்டே கிடக்க வேண்டியதுதான், அந்த ஈரத்துலேயும் ஒலையிலையும் சேத்துலேயும். நம்ம இதில் எங்கே வித விதமாக சேலை கட்டிட்டு வர்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்களுக்கு ரெகுலர் நம்ம சப்ஸ்கிரைபராக இருப்பாங்க, ரெகுலர் நம்ம வீடியோ பார்த்துருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த பார்த்த சேலையே இருக்கே அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது. அவங்க இருக்கிற இடம் வளர்ந்த சூழ்நிலை, அவங்க வந்து அப்படி டவுன்லேயே இருந்திருப்பாங்க, ஆஃபீஸ் வேலை பார்ப்பாங்க, அவங்க கஷ்டம் நஷ்டம் இல்லாத வளர்ந்துருப்பாங்க. அதனால சொல்கிறாங்க. நம்ம சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன். எல்லாரும் மற்றபடி ஒரு சில முக்கால்வாசி பேருக்கு தெரியும், கொல்லை வேலைங்கிறவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அது இப்படி தான் கிடக்கும். அள்ளி டக்குன்னு ஒரு அவுந்த கொண்டையை கூட அள்ளி சொருவுறது கூட கை செட் ஆகாது. கையில் இருக்கிற ஒலையும் சரி டக்குன்னு ஒரு முகம் துடைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் விவசாயிங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. இதில் எங்கே நான் விதவிதமாக புடவை கட்டிட்டு வந்து எடுக்க முடியும்? நான் வீடியோ எடுக்கும்போதே மழை வந்துச்சு பார்த்துங்க, நனைஞ்சிட்டே எடுக்கிறேன். என் புள்ள வேற நனைஞ்சிட்டே எடுக்கிறான், நாங்களும் நனைஞ்சிட்டு பேசுகிறேன். அவன் அங்கே இருந்துட்டு சாடை காட்டுறான், அம்மா போதும் போதுமா போதுமா 3 நிமிஷம் ஆயிடுச்சுமா ஆயிடுச்சுமாங்கிறான். சரி சரி, ஓகே நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருங்க. நீங்கள் என்ன நம்ம வீடியோலாம் பாருங்கள். விவசாயிங்க கண்ணா பின்னான்னு தான் கொல்லையில் கிடப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, தப்பாக மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நம்ம விவசாய வேலை கண்ணா பின்னான்னு கட்டிட்டு குனிஞ்சு நிமிந்து செய்கிற வேலை, எல்லோரும் அப்படி தான் இருக்க முடியும், வேறு வழி இல்லை. அவங்க வந்து பார்த்து பக்குவமாக நம்ம வந்து கரெக்டாக நல்லா புது புது புடவையெல்லாம் கட்டிட்டு வேலைக்கு வர முடியாது, நம்ம கொல்லை வேலை செய்ய முடியாது, கட்ட மனசு வராது. எப்படி நல்ல சில வந்து மண்ணில் உட்காந்துருக்க முடியுமா? இதே மாதிரி இப்போ கொஞ்ச நேரம் புல்லு கொத்திட்டு நான் அந்த வாய்க்காலில் உட்காந்துருந்தேன், அந்த வரப்பில் உட்காந்தேன் பாரு, ஒலையில சேத்துலையும் ஈரத்தில் நான் உக்காந்த இடத்த பாருங்கள் எப்படி குழம்பி போய் கிடக்குன்னு. போதும். அது மாதிரி அப்போ பூ சேலை கட்டிட்டு வந்து இப்படி உட்கார முடியுமா? துவைக்கிறது யார்? உங்களாட்டம் நாங்கள் என்ன மிஷினாக வச்சுருக்கோம் துவைக்கிறதுக்கு? நானே துவைக்கிறது ஒரு அரைகுறை. என் மொவனே திட்டுவான், அம்மா இது ட்ரெஸ்ஸில் அழுக்கே போகல, என் யூனிஃபார்ம் அழுக்கே போகல, நீ துவைக்காத நான் துவைச்சிக்கிறேன் அப்படிங்கிறான். நான் என்ன பண்ணுவேன்னா பவுடரில் ஊற வச்சு லைட்டாக ஒரு லேசாக கைக்கும் வலிக்காது, துணிக்கும் வலிக்காது, கல்லுக்கும் வலிக்காது, ஒரு அலசி அலசி காய வச்சுருவேன். அதனால் நான் எங்கே இதில் புது புடவை கட்டு வர்றது? சரி, அவங்க தெரியாமல் கேட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சரி ஓகே நண்பர்களே, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதோட இது என்னன்னு தெரியும், பண்ணாதவங்களுக்கும் ஒரு சில பேருக்கு தெரியும். அவங்க கொல்லைக்காட்டில் இது என்ன, நாங்களாவது இந்த அளவுக்கு, ஆம்பளைங்கெல்லாம் இன்னும் வெறும் துண்டோட நிற்பாங்க, மேலே சட்டை இருக்காது, ஒன்றும் இருக்காது, வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அப்படி அப்படியே வேர்த்து ஓடும் மேலெல்லாம் வாய்க்கால் வரப்புலாம் எடுக்கும்போது பார்த்தா. சரி ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். அப்புறம் நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். இந்த நம்ம சேனல் விவசாய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ரீல்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, வியூஸ் நல்லா போகுது. லாங் வீடியோ நல்லா வியூஸ் போனால் மட்டும்தான் நமக்கு சம்பளம். யூடியூப்பில் மானிட்டேஷன் ஆகிடுச்சி, ஆகிறதுக்கு படாபாடு பட்டேன் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு. மானிட்டேஷன் ஆகி இப்போ இந்த $100 வர வைக்க நான் இன்னும் எவ்வளோ பாடுபடணும்னு தெரில. நம்ம வீடியோ எல்லாத்தையுமே பாருங்கள், மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. லைக்கு போட்டால் தான் வியூஸ் நிறையா கொடுப்பாங்க, மற்றபடி லைக்குக்கும் அமௌண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.